வணக்கம் பாலமுருகன். செய்தியாளர் விஜயை பத்தி கேள்வி கேட்கும் போது கேடுகட்ட இந்த சைமன் சொன்ன வார்த்தை அவர் அவருக்கு அவருக்கு கூட இல்ல, அதுக்கு அவ்வப்போது கிளம்புமா. எப்பேற்பட்ட அரசியல் தத்துவம்! தமிழ்நாட்டுல ஒரு தனி பெரும் கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு சீட்டு இருக்கு பாத்தீங்களா, எம்எல்ஏ சீட்ல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டை வாங்கியிருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி இந்த தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நாளும் ஒரு அரசியல் தத்துவத்தை மக்களுக்கு எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கா. அப்படி ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த நாட்டுல, அதுவும் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே அளவுக்கு அதிகமான மக்களின் நம்பிக்கையையும் வாக்கையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரே கட்சி இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் என்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் அப்படின்னு அந்த ஐட்டத்தை கையை தூக்கி அப்ப மக்களுக்கு முன்னாடி முறுக்கி காட்டும் போது அப்படியே மக்களுக்கு எல்லாம் வீறு கொண்டு எழுதிட்டு வந்து அந்த வாக்கை கொண்டு போய் அவனுடைய சின்னத்துல எல்லாம் வச்சுட்டு வரவும் குப்பு குப்பு குப்புன்னு ஓட்டு தாறு மாறா எகிரி போய் இருநூத்தி முப்பத்தி நான்கு கீழே இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கூட வரல. அவ்வளவு எம்எல்ஏக்களையும் வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமா ஒரு பதினஞ்சு வருஷமா இவன் தான் அந்த கவர்மெண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கான்ல. அதனால இவன் என்ன வேணாலும் பேசுவான், அதை நாம என்ன வேணாலும் கேட்கலாம். அதை விட இவங்கிட்ட ஒரு நாலு பேர் கேள்வி கேட்கறாங்க பாருங்க, ஸ்வீட் பாக்ஸ் பாக்ஸ் செய்தியாளர்கள். அவங்களுக்கு கேள்வி கேட்பதற்குன்னு மண்டையில ஒண்ணுமே இல்லையாங்கிறதான் நமக்கு ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருக்கு. ஏன்னா சாதாரணமா யூடியூப்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய நாமளே அவன் கண்ணுக்குள்ளேயும் காதுக்குள்ளேயும் விரலை விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டக்கூடிய இடத்துல நம்ம கேள்விகளை கேட்கும் போது அந்த செய்தியாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து கிளம்பி போயிருக்கக்கூடிய அந்த ஆளுகள்லாம் என்னமோ அவனை படுக்க போட்டு தடவி கொடுத்த மாதிரி அந்த அளவுக்கு மயிலிறவுல நோகாத கேள்வியை கேட்டா அவன் இன்னும் எவ்வளவு வீறு கொண்டு எழும்பி பதில் சொல்லுவான். அந்த லட்சணத்துக்கு இவனுக்கு அடிக்கக்கூடிய கேள்வியும் அவன் சொல்லக்கூடிய பதிலும் அந்த அளவுக்கு தான் இப்போ தமிழ்நாட்டை கேலியும் கிண்டலும் ஆக்கிட்டு இருக்கான். அதாவது தீமைக்கு தீமை, நெருப்புக்கு நெருப்பு, தண்ணீருக்கு தண்ணீர். அதாவது இதை வச்சு ஒன்னு அழிக்க முடியாது. ஒரு பேயை கொண்டுட்டு வந்து இன்னொரு பிசாசை வந்து அழிக்க வர்றதான், ஒரு பிசாசை கொண்டுட்டு வந்து ஒரு பேயை கொண்டு வர்றதான். எவ்வளவு திமிரும் நக்கலும் நையாண்டியும் இவனுக்கு இருந்தால் தமிழக மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ஒரு அரசை இவன் எவ்வளவுக்கு எவ்வளவு கேலியும் கிண்டலும் பேசிட்டு இருப்பான். அப்போ தமிழ்நாட்டுல பிடித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய என்ன சொல்றது, தீமையான கட்சி திமுகவா? இவன்லாம் இன்னைக்கு சீமான் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையில எழுத்து போடுறான் பாத்தீங்கல்ல, அந்த எழுத்து போடுறதுக்கு காரணம் யார் தெரியுமா? இந்த திமுக தான். இதுக்கு முன்னாடி இந்த திமுக மட்டும் இல்லாம இருந்துச்சுன்னா விரலுக்கு பாத்தீங்கன்னா கட்ட விரல், அந்த விரலை வச்சு உருட்டிட்டு சாயந்தரம் குத்த வச்சு போய் அவன் வீட்டு வாசல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்காரணும். அந்த அளவுக்கு கேடு கெட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில இன்னைக்கு தமிழ்நாடை வச்சிருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கிட்ட இருந்து திராவிடம் திராவிட பேரியக்கங்கள் கொண்டுட்டு வந்து ஆரியத்தை அடியோடு அடித்து நொறுக்கி அதன் தத்துவத்தை ஓட ஓட அரசியல் ரீதியாக ஓட விட்டதுல திமுகவுக்கு பெரும் பங்கு இருக்கு. அந்த அளவுக்கு இங்க திராவிட பேரியக்கங்கள் செஞ்சிருக்கக்கூடிய தொண்டின் நிழல்ல உட்காந்துக்கிட்டு இந்த கோடாரி காம்புகள் எல்லாமே திராவிடம் கெட்டதுன்னு பேசிட்டு இருக்கானா, இவனை மாதிரி ஒரு ஒழுச பன்றிகளை எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. இவனுங்களுக்கு வெக்கம் என்பது கொஞ்சம் கூட கிடையாது, மானம் என்பது கொஞ்சம் கூட கிடையாது, ரோசம் என்பது கொஞ்சம் கூட கிடையாது. அத்தனையும் உதிர்த்த பிண்டங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா இவன் தான். இவன் தலைமுறை தலைமுறையாக நாம் அனைவரும் மாடு மேய்ப்பதில் இருந்து வெளியே வந்து கல்வியை கற்றுக்கொள்வதன் மூலமாக வெளியேறிய இந்த தமிழ் சமூகத்தை விட்டு வெளியேறி உலகளாவிய கலந்திருக்கக்கூடிய நம்ம மக்களை மறுபடியும் நீ கல்வி உனக்கு வேண்டாம், உனக்கு இப்ப நீ படிச்சிருக்கக்கூடிய கல்விக்கு உனக்கு ஆடு மாடு மேய்ப்பதற்கு நான் வந்துட்டு உனக்கு கவர்மெண்ட் வேலை தரேன்னு சொல்லி பின்னோக்கி இழுத்து கொண்டுட்டு போக போக போகக்கூடிய இந்த கொடூரமான விஷயத்த அனைவரும் கர்ப்ப மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் செலுத்தும் போது பார்ப்பன கும்பல்கள் மட்டும் இவனை பார்த்து பல்லிழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எவனாவது ஒரு பார்ப்பான் இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கு ஆதரவு தெரிவிப்பானா? தனது பார் தனது வீட்டுல இருக்கக்கூடிய பொண்டு பிள்ளையில சரி என் வீட்டுல இருக்கக்கூடிய இப்ப புள்ள குட்டி எல்லாத்தையுமே ஆடு மாடு மேய்க்க விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவனாவது வருவானா? இவன் யாரை கூப்பிடுகிறான் அப்படிங்கறத ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த லட்சணத்துல இவனுடைய அரசியலை இங்க வந்து தமிழ் மக்கள்கிட்ட தீமையிலும் தீமையா இருக்கக்கூடிய ஒரு டெவில் இவன் வந்து விதைச்சிட்டு இங்க மக்களுக்கு தொண்டாற்றி இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் எல்லாமே தீமைன்னு பேசுறானா இவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும், அதாவது மூத்திர கொழுப்புன்னு சொல்லுவாங்க, அந்த கொழுப்பு இவனுக்கு எவ்வளவு கரகட்டி போயிருக்குங்கிறத வெளிப்பாடுதான் இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்கான். ஒரு அதிமுகவாக இருக்கட்டும், ஒரு திமுகவாக இருக்கட்டும், இரண்டு கட்சிகளுக்கும் மாறி மாறி ஓட்டு போடுறதுல இவனுக்கு அடி வைத்த அறுத்து கட்டுது. ஏன்னா இரண்டு கட்சிகளும் அண்ணா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பெரும் தகை, அந்த அண்ணா அவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வரைக்கும் எந்த கொம்பனும் அசைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கு. அதன் பிறகு அந்த திமுகவில இருந்து விலகி வந்த எம்ஜிஆர் அவர்கள் அதே அண்ணாவின் பேர்ல கட்சியை ஆரம்பிச்சு பத்து வருஷத்துக்குள்ள கவர்மெண்ட்டை பிடிச்சு அவரால் இயன்ற அளவிற்கு இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சாரு. அதுல அவர் செய்த தீமை முப்பத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்கல்ல, ஒன்பதாயிரம் உச்சவரம்பு சட்டத்தை கொண்டுட்டு வந்து செம்மையான அடி வாங்கிய எம்ஜிஆர் திருந்தி முப்பத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடாக இருந்ததை ஐம்பதாக மாற்றினார். அதன் பிறகு திமுக கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அழுத்தத்தின் வாயிலாக அதே அதிமுக கட்சி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் பலன் பெறக்கூடிய அந்த மாபெரும் தத்துவத்திற்கு, இடஒதுக்கீடு தத்துவத்திற்கு வேறாக இருந்தது இந்த அதிமுகவும் இந்த திமுகவும் தான். இது பார்ப்பான் கண்ணுல விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம் அவனுக்கு அறுத்து கட்டும் போது இந்த இடஒதுக்கீடையும் காலி செய்ய வேண்டும். இதற்கு கர்த்தாவாக இருந்த கட்சிகளையும் நாம் இழிவுபடுத்த வேண்டும். இவனுக்கு வேலையே இங்கே யார் யாரெல்லாம் மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கிறார்களோ அந்த தலைவர்களை சிறுமைப்படுத்துவது தான் அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை. இவங்க இருக்கக்கூடிய எல்லாமே அண்ணாவின் பேர் போறாங்கன்னா இவன் அண்ணனின் பேர்ல போறாங்க. உன்னுடைய அண்ணனின் பேர்ல போயிருக்கேன்னா என்ன வழியில நீ இது வரைக்கும் போயிருக்க? ஒரு வார்த்தை உங்க அண்ணன் வழியில நீ போயிருக்கேன்னு சொன்னேன்னா நீ இருக்கக்கூடிய இடம் வெளியில கிடையாது, சாகிற வரைக்கும் ஜெயில தான் இருக்கணும். அந்த அளவுக்கு வன்முறையை கையில் எடுத்துக்கக்கூடிய ஒரு மோசமான அரசியல் தத்துவத்திற்கு விதையாக இருக்கக்கூடிய அந்த ஈழத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவரை கொண்டுட்டு வந்து இங்க நான் நடத்துவேன்னு சொன்னா இங்க கேட்கிறவனை கேன பையன் தானே இவன் நினைச்சுக்கிட்டு பேசுறான். அந்த அளவுக்கு இவன் வடிகட்டிய முட்டாள்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கான். இந்த முட்டாளுக்கு முன்னாடி நம்ம ஆளுகள் நல்லா அவனுக்கு திருப்பி சொம்படிச்சு விடக்கூடிய வேலையை தான் தெளிவா செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க அடுத்து விஜய் என்கிற ஒரு கோமாளி நடிகர் வந்ததுக்கு பிறகு அவரு எந்த பக்கம் என் திரும்பி எப்படி ஆடுறதுன்னு தெரியாம கடைசியில வாக்கு அப்படிங்கிற இடம் வரும்போது பேசாம இங்க திராவிடர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய, அரசியல் அடையாளமாக இருக்கக்கூடிய, கடந்த ஐம்பது ஆண்டு காலமா இருக்கக்கூடிய அண்ணாவின் பேரை சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அண்ணாவின் வழியில் ஆட்சியை செலுத்துவோம்னு சொன்னேனே, இவங்களுக்கும் பார்ப்பானுக்கும் அப்படியே அறுத்து போட்ட மாதிரி ஆயிடுச்சு. போ போய் அவனை கொச்சைப்படுத்துன்னு சொல்லி விஜய்க்கு அவ்வப்போது கிளம்புன்னு சொன்னா இங்க இவனுக்கெல்லாம் என்ன மாதிரியான மைண்ட் செட்ல இவனுக்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த விஜய் இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு, மண்டையை கழுவுவதற்கு அண்ணாவின் பெயரை கொண்டுட்டு வந்தாலும் சரி, பெரியாரின் பெயரை கொண்டு வந்தாலும் சரி, யார் பெயரை கொண்டுட்டு வந்தாலும் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களது வாக்கை யாருக்கு செலுத்த வேண்டும், யார் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதுல நம்ம மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதனால இந்த மாதிரி எச்ச பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா, கேடுகட்ட எச்ச பொறுக்கிகள், இந்த சைமன் செபஸ்டி கூட்டம் மாதிரி காசுக்கு எதை வேண்டுமானால் தின்னக்கூடிய, சாணியை தின்னக்கூடிய அளவிற்கு கேடுகட்ட இந்த குரூப்புகளும் இந்த கும்பல்களுக்கும் இந்த மாதிரி பொறுக்கிகள் இந்த கவர்மெண்ட்ல வந்துடவே கூடாது, அரசியல் அங்கீகாரம் பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக.
ஒரு கவுன்சிலர் சீட்டை கூட கொடுக்காமல் மக்கள் மிக தெளிவாக ஒவ்வொரு முறையும் ஒரு முக முகரையில முத்திரை குத்தி கொண்டிருக்கிறார்கள். இவன் என்னமோ பெரிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் ரேஞ்சுக்கு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ஓலா வண்டியை உருட்டிக்கிட்டு இருக்கிறான். இவனுடைய உருட்டு அது வாட்ஸ்அப்போடையும் இந்த செல்போனோடையும் தாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதை தாண்டி இவன் மெயின் ஸ்ட்ரீமுக்கு ஸ்ட்ரீமுக்கு கூட லாய்க்கத்த பையங்கிறது எல்லாத்துக்கும் தெரியவும், ஒரு சர்க்கஸ்ல பெரிய சர்க்கஸ்ல ஒரு ரெண்டு கோமாளி இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி பொலிட்டிக்கலுக்கு வந்திருக்கக்கூடிய ஜோக்கரும் கோமாளியும் தான் இந்த சைமன் செபஸ்டி. அதனால அவன் என்ன வேணாலும் பேசுவான். ஆனா அவ்வப்போது ஆபத்தா பேசும்போதுதான் நாமளும் இறங்கி வந்து இவன் பேசக்கூடியது அயோக்கியத்தனமான பேச்சு அப்படிங்கிற பதிவை இதன் மூலமா நம்ம வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமையா இருக்கு.